கனடாவில் வெறும் ஆறு பணியிடங்களுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை இருப்பதாக இந்திய பெண் ஒருவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
कि canada में तो बहुत जॉब्स हैं, बहुत पैसे हैं और हम बस उन्हें झूठ बोलते रहते हैं। हम उन्हें नहीं चाहते कि वो अमीर बन जाए, हम खुद अमीर बनना चाहते हैं। बस उनको ये वीडियो दिखा देना।
மாணவர்கள் வெளிநாடுகளில் சென்று படிப்பதற்கு canada ஒரு பிரபலமான நாடாக உள்ளது. உலகத்தரம் வாய்ந்த கல்வி மற்றும் படிப்பிற்கு பிறகு சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற முடிவதால் மாணவர்கள் மேற்படிப்புக்காக அங்கு செல்ல அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். மேலும் மாணவர்கள் அதிகம் அங்கு செல்வதற்கு மற்றொரு காரணம், படிக்கும் போதும் அதற்கு பின்னரும் மாணவர்கள் வேலை பெறுவதற்கான நல்ல சூழல் அங்கு நிலவுகிறது. இந்த நிலையில் வெறும் ஐந்து பணியிடங்கள் மட்டுமே உள்ள ஒரு நிறுவனத்தில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசையில் காத்திருக்கும் நிலை உள்ளதாக பெண் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக இன்டர்ன்ஷிப் எனப்படும் வேலைவாய்ப்பு அடிப்படை பயிற்சிக்கான நேர்முக தேர்வு என்றும் ஐந்து முதல் ஆறு பணியிடங்களுக்காக இப்படி நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது சர்வதேச மாணவர்களிடையே வேலை வாய்ப்புக்கான கடுமையான போட்டியை எடுத்துக்காட்டுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாடுகள் ஏராளமான வேலைவாய்ப்புகள், சிறந்த வாழ்க்கை முறை உள்ளதாக இந்தியர்கள் மத்தியில் கருத்து நிலவுவதாகவும் கூறியுள்ள அவர், இப்படிப்பட்ட சவாலான சூழ்நிலையில் தாங்கள் இருப்பதாக அந்த பெண் குறிப்பிட்டுள்ளார். இதுதான் கனடாவின் யதார்த்தம் என்றும் இதற்கெல்லாம் தயாராக இருந்தால் நீங்கள் கனடாவுக்கு வரலாம் என அவர் தெரிவித்திருக்கிறார். வேலைவாய்ப்பை பொறுத்தவரை இந்தியாவே மிக சிறந்த நாடு எனவும் அவர் கூறுகிறார். வெளிநாட்டு வாழ்க்கைக்கான கனவு என்பது இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை பார்க்கும் வரைதான் என அவர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்.
गाइस, हमारे जितने भी इंडियन रिश्तेदारों को लगता है ना कि canada में तो बहुत जॉब्स हैं, बहुत पैसे हैं और हम बस उन्हें झूठ बोलते रहते हैं। हम उन्हें नहीं चाहते कि वो अमीर बन जाए, हम खुद अमीर बनना चाहते हैं। बस उनको ये वीडियो दिखा देना।
இந்த வீடியோ குறித்து கருத்து தெரிவித்துள்ள சிலர் கனடாவில் வேலையின்மையை எடுத்துக்காட்டுவதாக கூறுகின்றனர். அதே நேரத்தில் ஆரம்ப நிலையில் உள்ள வேலைக்கு மட்டுமே இந்த நிலைமை என்றும் அனுபவம் கிடைத்த பின்னர் அவர்கள் மிகவும் மதிக்கப்படுவார்கள் என சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.